வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வைகுண்ட ஏகாதசி அடுத்து வந்த இந்த ஏகாதசி சத்திலா ஏகாதசி. இதோட புராணம் என்னென்னா, ஒரு காலத்தில் ஒரு விஷ்ணு பக்தை இருந்திருக்காங்க. அவங்க நியமமாக பூஜை செய்கிறது, விரதங்களை சரியானபடி அனுஷ்டிக்கிறது எல்லாமே செய்து வந்திருக்காங்க. ஆனால் அவங்க செய்யாத ஒரு காரியம் தான தர்மம் பண்ணுறது. அவங்களுக்கு அதில் ஈடுபாடு இல்லை, அவங்க அதை முக்கியமாக கருதலை. ஆனால் அது வாழ்க்கையில் எவ்வளோ அடுத்தவர்களுடைய சுக துக்கத்தில் நம்ம பங்கேற்கிறதும், நம்மளால் ஆன தான தர்மங்களை செய்கிறதும், பொதுவாக அன்னதானம் செய்கிறதும் ரொம்ப சிறந்தது. யாருக்கு தேவையோ அவர்களுக்கு நம்ம செய்கிறது. அதை அவங்க வந்து செய்யவே இல்லை. பகவானே ஒரு தடவை பிட்சை கேட்டவங்க வீட்டுக்கு வரும்பொழுது அவங்க வந்து நான் தானம்லாம் கொடுக்குற வழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லி மறுக்கிறாங்க. அவங்க மறுபடியும் மறுபடியும் கேட்கும்போது அவங்க அந்த அடுப்புலேருந்து ஒரு கொஞ்சம் மண் எடுத்து அந்த மண்ணை வந்து அவரோட பிட்சா பாத்திரத்தில் போட்டுடுறாங்க. அவரும் கிளம்பி போயிடுறாரு. உரிய காலத்தில் இவங்க மோட்சத்தை அடைகிறாங்க. ஆனால் இவங்க செய்த புண்ணியத்தால் இவங்க தன்னுடைய சரீரத்தோடயே இவங்க வந்து மோட்சத்துக்கு போயிடுறாங்க. அங்கே போய் இவங்க வசிக்கிறாங்க. இவங்களுக்கு பெரிய வீடு எல்லாமே அவங்க தங்குறதுக்கு இருக்குது. ஆனால் எல்லா பாத்திரங்களும் காலியாக இருக்குது. அப்போ இவங்களுக்கு பசி தாகத்தால் நம்ம இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ஏன் வந்தது அப்படின்னு சொல்லி பகவானை கேட்குறாங்க. நான் இத்தனை நல்லது பண்ணி எனக்கு ஏன் இப்படி வந்தது அப்படின்னோடனே அவர் வந்து நடந்ததை நினைவு கூர்ந்து இவங்களுக்கு சொல்கிறார். நீங்கள் என்ன தான் பண்ணினாலும், எத்தனை உபவாசங்கள் இருந்தாலும், எவ்வளோ பூஜை பண்ணினாலும் தான தர்மங்கள் செய்யாமல் அந்த ஒரு விரதம் வந்து பூர்த்தி ஆகாது. ஒரு நல்ல பக்தனோ பக்தையோ இருந்தால் அவங்க அடுத்தவங்களுடைய சுகதுக்கத்தில் பங்கேற்று தங்களால் ஆன உதவியையும் அன்னதானத்தையும் செய்யணும் அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். அவங்களும் அப்போ இதுக்கு என்ன விமோச்சனம் அப்படின்னாக்கா, நீங்கள் உன்னுடைய வீட்டுக்கு வந்து தேவதைகள் வருவாங்க, தேவர்கள் வந்து கதவை உன் வீட்டுக்கு வந்து யார் கதவை தட்டுறாங்களோ அப்போ நீ வந்து நானே உன் வீட்டுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு உடனே இதை கேள்விப்பட்டு நிறைய பேர் வந்து வருவாங்க, புண்ணிய ஆத்மாக்கள் வருவாங்க. அவங்க வந்து கதவை தட்டும்போது நீ வந்து உங்களுடைய இந்த ஏகாதசி இருந்த புண்ணியத்தை எங்களுக்கு தருவீங்களா அப்படின்னு கேளு. கேட்ட உடனே அதை அவங்க தரேன்னு சொன்னால் உன்னுடைய சாப விமோச்சனம் ஆகும், அதுக்கப்புறம் நீ வந்து அதை கடைப்பிடிக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே அதே மாதிரி சுவாமியே வந்து இந்த பக்தையை பார்த்துருக்காங்களே, அப்போ இந்த பக்தைகிட்ட என்ன விசேஷம்னு சொல்லி அங்கே தேவர்கள் வராங்க. அவங்க வீட்டுக்கு வந்து கதவை தட்டினோடனே இவங்க சொல்கிறாங்க, இந்த இருந்த விரதத்தோட பலன் எனக்கு தருவீங்கன்னா நான் கதவை திறக்கிறேன்னொடனே இவங்க கதவை திறந்தோடனே அப்புறம் அவங்க அதோட விரதத்தோட மகிமை என்னன்னாக்கா, எள்ளால் வந்து எள்ளை தானம் பண்ணலாம், எள்ளால் இன்றைக்கி இனிப்பு பண்ணி கொடுக்கலாம். அப்புறம் நிறைய ரொம்ப நம்மளால் அதிகமாக பொருள் சம்பாதிக்க முடியாதவங்களோ வாழ்க்கையில் ரொம்ப சிரமப்படுறவங்களுக்கோ நம்ம வந்து உதவி செய்கிறது வந்து அது பகவானுக்கே நேராக போய் சேரும் அப்படிங்கிறதா இதோட தாத்பரியம். அது மாதிரி நீங்கள் வந்து இரும்பு இந்த விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப அதுக்கு பிரீதியானது, அதெல்லாம் தானம் பண்ணுறது. முக்கியமாக இன்றைக்கி வந்து எள்ளாலான இனிப்பை சாப்பிட்றது, எள்ளாலான எள்ளை வந்து அரைச்சி அதை தேய்ச்சி குளிக்கிறது, அது நல்லெண்ணெயாகவும் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி எள்ளு சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம வந்து தானம் பண்ணுறது, விளக்கேற்றுறது, இந்த எள்ளுனால விளக்கேற்றுறது, இதெல்லாம் வந்து நம்மளுடைய அந்த நம்மளுக்கு ஏதாவது நம்ம விரதங்கள்லையோ நம்மளுடைய அனுஷ்டானங்கள்லையோ நமக்கு ஏதாவது ஒரு நம்ம குறை இருந்தால் அந்த குறையை நம்ம நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு இந்த ஏகாதசி நமக்கு ரொம்ப பலனை கொடுக்குது. ஸோ இந்த ஏகாதசி விரதத்தை நம்ம கடைபிடிக்கிறதுக்கு நம்ம மேலும் மேலும் தான தர்மங்கள் செய்யணும். நம்மளாலான உதவியை அடுத்தவங்களுக்கு செய்யணும். பக்தர்களாக இருந்தால் மட்டும் போராது, நம்ம வந்து நம்ம யாரெல்லாம் அடியாராக இருக்காங்களோ யாரெல்லாம் முடியாமல் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் நம்ம உதவி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம இந்த ஏகாதசி விரதத்தில் கற்றுக்கிறோம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.